तदन्तेवासिनां श्री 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 शङ्करविजयेन्द्र सरस्वती संयमीन्द्राणां पादकमलयोः अनन्तकोटि प्रणामान् कृत्वा तदन्तेवासिनां श्री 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 सत्यचन्द्रशेखरेन्द्र सरस्वती संयमीन्द्राणां पादकमलयोः अनन्तकोटि प्रणामान् कृत्वा जगदम्बायाः कामाक्ष्याः पादकमलयोः अनन्तकोटि प्रणामान् कृत्वा गर्भगाम्बिका समेत कपालीश्वर स्वामिनां पादयोः अनन्तकोटि प्रणामान् कृत्वा अत्र शास्त्रिवर्याणां पादकमलयोः अनन्तकोटि प्रणामान् कृत्वा अत्र आगतान् वेदविदुषान् वेदभक्तान् सर्वान् सुवासिनीन् अन्यच्च वेदाध्यायिनां सर्वान् प्रणम्य किञ्चित् वक्तुम् उत्सहे। अद्य महत्सुदिनम् आदिपूरमहोत्सवः इति जगदम्बायाः विशेषदिनम् अद्य। राम राम, नमस्कारः। मम स्वास्थ्यं किञ्चित् समीचीनं नास्ति, परन्तु शिष्यस्य प्रार्थनां स्वीकृत्य किञ्चित् वक्तुम् उत्सहे। அனைவருக்கும் வணக்கங்கள். கொஞ்சம் நேற்று ராத்திரிலேருந்து ஜுரம் இருந்தாலும் கண்ணனோட வாத்சல்யமான வேண்டுகோளுக்காக வந்துட்டேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதாவது வேதத்தை தரிச்சுருக்கவாதான் தெய்வம் அப்படின்னு நம்ம நன்னா தெரியும், இருந்துருக்கு. ஆனாலும் அந்த வேதத்தை தரிச்சுருக்கிறவா நாம் தெய்வமாக இருக்கிறதுக்கு பல கட்டுப்பாடுகளை நம்ம சாஸ்திரம் நமக்கு விதிச்சு கொடுத்து, இத்தனை கட்டுப்பாடுகளுக்குள்ள அடங்கி இருந்தால்தான் அந்த விசேஷ என்ன சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கோ அது அப்படியே சித்திக்கும்.
இல்லைன்னா வெளிப்படையா எல்லாருக்கும் ரொம்ப பெரியவா என்ன சொல்றா, நாமளும் ஏத்துக்கிறோம், எல்லாம் சத்தியம்தான். ஆனாலும் கூட நமக்கு எத்தனை மேன்மையை கொடுத்துருக்கோ அத்தனை கட்டுப்பாடுகளையும் இந்த சாஸ்திரம் நமக்கு கொடுத்துருக்கு. ஆச்சார பரமோ தர்மஹ, ஆச்சார பரமம் தபஹ, ஆச்சார பரமம் ஞானம், ஆச்சாரா கிண்ண சாத்தியதே. இன்னும் ஒரு விசேஷமா ஆச்சாரஹீனா ந புனந்தி வேதாகா அப்படின்னு சாதாரண எல்லாருக்குமே வைதிகாண்ட நம்ம தனியா ஒரு கோஷ்டின்னு நினைக்க வேண்டாம். வேதத்தை நம்புறவா எல்லாரும் வைதிகாள். அதை நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். அது ஏதோ ஒரு சில பேர் தான் அவளுக்கு அவளுக்கு சில நியமம் அல்ல. வேதத்தை நம்புறவா எல்லாருக்கும் சாஸ்திரம் ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு அவ அவளுக்கு தகுந்தபடி விதிச்சிருக்கு. அந்த விதிகள்ல நமக்கு ஜாஸ்தி விதிச்சிருக்கு. ஏன்? நம்மளை தெய்வமா எல்லாரும் மதிச்சுண்டு. நீங்க எங்க ஒரு கிராமத்துக்கு போன சாமி நமஸ்காரம், ஏன் அந்த பாவத்தை பார்க்கறான், சுவாமின்னு சொல்றான், தன்னறியாத சொல்றான் ஒரு பாமரன். அந்த பாவம் இருக்கு, இன்னைக்கும் இப்பவும் இருந்துட்டு இருக்கு. ஆனா நம்ம மனசாட்சிக்கு விரோதம் இல்லாம அந்த சுவாமி பதத்துக்கு ஏற்ப நம்ம நடந்துக்கிறோமா அப்படிங்கிறத நம்ம நமக்குள்ள விவேச்சனம் பண்ணணும். அப்போ ஆச்சாரம்னு எடுத்துண்டா எல்லாருக்கும் கூடிய வருதி பராண்ண நியமம். ஒன்னா தர்மபத்னி பாக்கம், இல்லை மாது பாக்கம், இல்லை சுத்தம் பாகவதஸ்யான்னம், சுத்தம் பாகீரதி ஜலம், சுத்தம் விஷ்ணுபத தியானம், சுத்தம் ஏகாதசி விரதம் அப்படின்னு சொல்லிட்டான். அப்போ கூடிய வருதி என்னெல்லாம் புஜிக்க தகுந்தவை அப்படின்லாம் நமக்கு நியமம் வச்சிருக்கா. சொல்லிடுறோம் சுலபமா, இப்ப காலத்துல முடியுமான்னு. ஏன் முடியாது? எந்த காலத்திலையும் முடியும். எனக்கு திருட சங்கல்பம், ஸ்ரத்த ஸ்ரத்தையோட பண்றதுக்காக தான் ஸ்ராத்தம்னு அதை சொல்றோம். அந்த தீவிரமான ஸ்ரத்தையும் திருட சங்கல்பமும் இருந்துட்டுன்னா எக்காலத்திலையும் என்ன ஒரு ஆஃபீஸ்க்கு போகிறதாவே வச்சுக்கணும். உதர நிமித்தம் பகுப்பிரவேசம்னு ஒரு கால் இருந்தா கூட ஆற்றுலேருந்து சமைச்சு எடுத்துன்னு போக முடியாதா நம்மளால? வேண்டாம், அவளுக்கு முடியலையா ஸ்வயம்பாக்கம் தெளிவாக தான் சொல்லிட்டா. தெய்வத்தின் குரலை படித்தா ஸ்வயம்பாக்கம் ஒரு அன்னத்தை நானே பகவானுக்கு வைக்கிறேன், அதை தன் கையோ கொடியோ கொடுத்து எடுத்துன்னு போயிடுறேன். முடியாதா? முடியுமே, எக்காலத்துலேயும் முடியும். முடியாததுங்கிறது கிடையவே கிடையாது. அதே மாதிரி அனுஷ்டானம் ஒரு கால் அந்த டயத்துக்கு முடியலைன்னா எப்போ ஆற்றுக்கு வரேனோ அப்போ அதை பண்ணிட்டு தான் அடுத்த போஜனம் அப்படின்னு வச்சுக்கிறதுக்கு முடியுமே, அவசியம் முடியும், முடியாதுன்னு இல்லை. நேற்றுக்கு கூட குழந்தைகளுக்கெல்லாம் ஏதோ அட்ரஸ் பண்ண போனோம். அப்போ எல்லாம் இந்த சந்தியாவந்தத்தை பற்றி இதை பற்றி எல்லாத்தையும் சொல்லிட்டு இருந்தோம். ஒருத்தர் சொன்னார், மாமி ஏர்போர்ட்டில் போனால் கூட நான் பண்ணிவிடுறேன், அதனால எனக்கு மதிப்பு கூடுறதே வழிய பா இவருக்கு நல்ல நிஷ்டை இருக்கே அப்படின்னு நாலு பேர் நினைக்கிறா. யாரோ ஒருத்தர் விரலாகா ஏதோ சொன்னா சொல்லிட்டு போட்டுமே, அவன் என் பாவத்தை வாங்கிட்டு போயிடுறான் அப்படின்னு நினச்சிக்கலாமே. ஒரு கால் என்ன யாராவது கேலி பண்ணினாலோ ஏதோ பண்ணினா கூட என்னோட சாஸ்திர விருத்தமாக நான் இருக்கணும்னு அவசியம் இல்லை. ஏதோ அந்த கொஞ்சம் இருந்த இடத்துல துளி தண்ணி தெளிச்சுட்டு அந்த காலத்தில் பண்ணணும்னு தோணித்தா பண்ணலாம். இல்லை ஆற்றுக்கு போன உடனே பிராயசித்தம் பண்ணி இதை பண்ணிட்டு தான் அடுத்த வேலை, காலம் தவறி போயிட்டேன்னு விட முடியாது. விட்டா உலகத்துக்கு நஷ்டம், நமக்கும் நஷ்டம். அதை மட்டும் நம்ம எல்லாரும் புரிஞ்சுக்கணும். நாம அனுஷ்டானம் பண்ணலைன்னு சொன்னால் உலகத்துக்கு நம்ம ஒரு கஷ்டத்தை கொடுக்குறோம், நம்முடைய கூட இருக்கிறவாளுக்கு ஒரு கஷ்டத்தை கொடுக்குறோம். அதனால ஒரு நல்ல வைப்ரேஷன், நல்ல இது அவளுக்கு தகுந்தது ஒரு நாமா இது எல்லாம் சொல்லி வச்சிருக்கு நம்ம சாஸ்திரம். ஆயிரம் ஆயிரம் தோணுக்குள்ள சக்கனி மார்க்கமுలుంటக நல்ல ராஜபாட்ட உனக்கு போது போட்டு கொடுத்துட்டா, நீ வேற வழி ஒன்றும் தேடவே வேண்டாம். அந்த ராஜபாட்டையில கொஞ்சம் முன்ன பின்ன இருந்தா கூட அதை விடாம நான் பண்ணணும்னு வச்சுன்னுட்டா தாராளமா பண்ண முடியும். எந்த ஒரு இதுவுமே காம்ப்ரமைஸ்ல ஒரு there is a stage, there is some limit, you can't go beyond that.
காம்ப்ரமைஸ் பண்ணுறேன்னா எதெல்லாம் காம்ப்ரமைஸ் பண்ண முடியும்? முக்கியமான தர்மங்களை காம்ப்ரமைஸ் பண்ண முடியுமா? முடியாது. அதனால நம்ம ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் இன்னும் ரொம்ப யோஜனை பண்ணா நம்மகிட்ட இந்த வேதம் இருக்கே, இந்த சரீரத்தை நாம் நிர்மலமாக வச்சுக்கணும், மலமில்லாத வச்சுக்கணும், நல்ல விஸ்தார குணமாக வச்சுக்கணும். அதுதான் முக்கிய தர்மம். அசூயோ ராகமோ இதுவோ ராகத்வேஷம் எதுவுமே அதுக்குள்ளே நுழையக்கூடாது. தப்பான பாதையில் நான் போகக்கூடாது. இதுவும் தேவலை இதுவும் தேவலை இதுவும் தேவலைன்னு போகவே கூடாது. பெரியவா என்ன சொன்னா, ஒருத்தன் தப்பு பண்றான்னு தெரிஞ்சால் சொல்லிடு, திருத்திடு. அவன் திருந்தலைன்னா அவனோட பிராரப்தம். ஆனா நீ சொல்லாமல் இருக்காதே. நீ சொல்லாமல் இருந்தியானா அது உன் பங்குல தப்பு. ஏன்னா பல பேருக்கு தெரியாது விஷயமே. நீ சொல்லாம இருந்தியானா அது உன் பங்குல தப்பு. நீ தெரிஞ்சுண்டு ஆமாண்ணா நம்ம இதை சொன்னா நம்மளை ஏதாவது நினச்சிக்க போறான். நரி வலம் போனா என்ன, இடம் போனா என்ன, என் மேலே மேலே வரலன்னா நான் பார்த்துக்கிறேன். No, never never never, you can't be like that. சொல்லிவிடு நம்ம தர்மா அப்பா இப்படி இருந்தால் நல்லதுன்னு. அப்புறம் அவன் கேட்கலன்னா that's his own. You can take the horse to the pond. ஐயோ அதுக்கு தாகமாக இருக்கேன்னு ஆச்சு, அது குடிக்கலைன்னா அதோட தர்மம். அதனால தயவு பண்ணிண்டு ஒரு வஸ்திரத்திலேருந்து எடுத்துண்டு நம்ம எல்லாரும் இந்த வேஷ்டிங்கிறது அவ்வளவு எக்கனாமிக்கல், ரொம்ப உடம்புக்கு அனுகூலம் கூட. ஒரு கால் நான் நினச்சிப்பேன், ஆனால் எல்லார்கிட்டையும் நம்ம எந்த அளவுக்கு இப்போ கல்யாணமோ கார்த்தியோ, once you are you are practice to some habits you can't give them up. அப்போது ஃப்ரம் the childhood அதை ஒரு கால் ஒரு உதர நிமித்தம் பகுக்கிருத்த வேஷம்னு இருந்தாலும் கூட நான் ஆற்றுக்கு வந்த உடனே what do you do? வேலை, அதாவது ஒரு கல்யாணம் கார்த்திக்கு போனால் why not in my own dress? ஒரு ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ்ஸுங்கிறது நம்ம ஆசீர்வாதம். ஒரு வயசானவான்னு சொன்னால் ஒரு அக்ஷதை போடுறதுக்கு கூட ஒரு தகுதி இருந்தால் தானே நல்லா இருக்கும். ஒரு வேஷபூஷணம். It's not that that only dress counts. It's not that that only dress counts, but it also counts. There are many things, but it also counts.
நீ எங்கே போனாலும் நிறைய இடத்துல, இப்போ கைலாச யாத்திரை போனேன், இந்த உபோதகத்தோடு போனேன், நல்ல மதிப்பு இருந்தது. Of course many years before, even though I gained a lot of respect. ஆனால் நம்ம நம்மளோடத்துல இருக்கணும்னு இருந்தோமானால் அஃப்கோர்ஸ் ஏதோ சில இதுகள் இருந்தால் இருக்கட்டுமே, அதனால என்ன, அதை விட்டு விட்டு நம்ம பெரியவா இந்த வஸ்திரமோ இதுவோ அதில் இருந்தால்தான் the children will observe, they will follow. நீங்கள் what you tell விட what you practice is much more important. What you practice is much more important. They will observe. நீங்கள் வாயால் மட்டும் சொல்லிட்டு கையால் inevitable conditions சிலதெல்லாம் இருக்கலாம், but in general to the maximum level நான் வந்து என்னுடைய ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ்லேயோ ஒரு நெத்திக்கிட்டுக்கிறதுலையோ தைரியமாக நம்மளோட வாழ்க்கை அந்த தைரியமே நான் தப்பாக சொல்கிறேன்னு நினைக்கப்படாது, குறைஞ்சி போயிடுது. பளிச்சுன்னு ஒரு சந்தனமோ குங்குமமோ விபூதியோ என்ன அவ அவளோட இதுவோ விபூதியோ பளிச்சுன்னு இட்டுண்டு போனா ஏதோ சொன்னா சொல்லிட்டு போறானே. நீங்க ஒரு நாலு நாளைக்கு சொல்லுவா, பத்து நாளைக்கு சொல்லுவா, அப்புறம் சரி இவர் இப்படிதான் போயிட்டு போனா ஆசையா பேசாம இருந்துருவா. அதனால நம்மளோட சின்னங்கள்ல ஒரு நம்பிக்கை வச்சுருந்து நான் இப்படி இருக்கணும், எங்க பெரியவா இப்படி இருந்தா, that's the one's only answer. I have belief in my ancestors. எங்க பெரியவாள்லாம் அப்படி வந்துட்டு இருந்தா, நான் அப்படி இருக்கேன், அதை விட தயாரா இல்லை அப்படின்னா போருமே. அப்போ நம்ம இதுலேயோ எல்லாத்துலேயும் கொஞ்சம் ஒரு கல்யாணங்காட்சிக்கு போனாலும் நம்மளோட உடைகள் அப்பத்தான் குழந்தைகளை அந்த இதில் கொண்டு வர முடியும். இல்லைன்னா அப்படியே அது போயிட்டே இருக்கும். எப்படி அது டைல்யூட் ஆகுதுன்னு நம்மளாலேயே சொல்ல முடியாது. We can't imagine how it gets diluted-ங்கிறது we can't imagine. அதனால நம்ம மவுத் டு மவுத் இங்கே இருக்கிற நான் இவாளை என்ன நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறதுன்னா, கூடிய வரதி நம்மளோட ஸ்ரத்தையாக காப்பாற்றிச்சுங்க. எவ்வளவு முடியுமோ to the maximum level I will try my best அப்படின்னு நம்ம வச்சிருந்து சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாம் இப்படி இருந்தோமானால் லோகத்துக்கு பெரிய க்ஷேமம். அதாவது யாராவது ஒரு மாற்றுப்பாதையில போனா கூட நம்ம தைரியமாக அந்த தனம் எனக்கு வேண்டாம், நான் தைரியமாக இருக்கணும். அப்படி நான் போய் இல்லை அந்த மாதிரி இறங்கக்கூடாது. நம்ம தர்மத்தில் எங்கள் அம்மா எனக்கு ஒரு சக்தி, எனக்குன்னு ஒரு தர்மம் கொடுத்துருக்கா, அதில் நான் இருக்கணும், it's my duty அப்படின்னு நம்ம இருக்கிறதுக்கு ரொம்ப அவசியமாக இருக்குது. அதுவும் இந்த ஆச்சாரம்னு எடுத்துட்டோமானா அதில் நிறைய இருக்கு. அது அவ்வளவு சட்டுன்னு எல்லாம் சொல்லிவிட முடியாது. ஆனால் அவாவா மனசுக்கு தெரியும், அவாவா மனசுக்கு அதை எவ்வளவு I can follow அப்படிங்கிறது டெஃபினட்டாக தெரியும். அதே மாதிரி நம்ம பந்துக்களோ யாரோ வந்தாலும் அந்த விருந்தோம்பல், அதிதி தேவோ பவா அப்படிங்கிறது it's very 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 important, very very important. அப்பெல்லாம் சமைச்சு வச்சுட்டு நீ வாசல்லாரா வராளான்னு பாப்பாளாம். இது முன்ன ஒரு விஸ்தாரமான உள்ளம், இப்போ இழுத்து கதவை சாத்துறோம். யாராவது பார்த்துட்டு யாராவது ஒருத்தர் கிடப்பாளா, தவளம்னா அவளுக்கு போட்டுவிட்டு அதை பிரசாதமாக சாப்பிடுவோமா அப்படின்னு நினைக்கிற விஸ்தார மனசு வந்து இப்போ பந்துக்களா இருந்தா கூட of course there may be difference of opinion, leave it, இருக்கலாம். அதெல்லாம் நம்ம பெருசுபடுத்தின்னு இருக்கக்கூடாது. டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் விரல் அஞ்சு பேர்லாம் ஒன்றா இல்லையே, there is difference. என் மனசு இதோ இப்போ ஒன்று நினைக்கிறது, வாசப்படி தாண்டறதுக்குள்ளேயே வேற நினைக்கிறது. இந்த மனசுக்குள்ள எத்தனை எண்ணங்கள் வருது, எப்பவும் நல்ல எண்ணங்கள் வந்து விடுறது, எத்தனையோ ராகத்வேஷம் எல்லாம் கலக்கிறதே. அப்போ நான் ஒரு கால் டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் இருக்கலாம், ஆனாலும் ஏதோ நம்ம பந்துக்கள் வந்தாலா மரியாதையாக கூப்பிட்டு மாத்திர தங்குங்க, இருக்கிற இடம் ஒரு ரசமன்னம் போடுறேன் அப்படின்னு நம்ம போ போட்டாச்சுன்னு சொன்னால், அந்த விருந்தோம்பல்ங்கிறது இருந்து கொடுத்துன்னு சொன்னால் இவ்வளவு பரான்னத்துக்கு போக வேண்டிய நெசசிட்டி இருக்காது, இருக்கவே இருக்காது. அதனால இந்த மாதிரி சின்ன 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 விஷயங்கள் அதெல்லாம் பார்க்கறதுக்கு சின்னதாக தோணும், ஆனால் அதில் கம்பீரமாக ஆழமாக சமுத்திரத்தை போல கம்பீரமான தர்மம் இருக்கு உள்ள, தர்மம் இருக்கு உள்ள. அதனால தான் பெரியவாள்லாம் எப்பவும் அவ்வளவு சாதம் இருக்கும். யார் எப்போ வந்தாலும் ஒரு மூரஞ்சாதான் உப்பு நார்த்தங்காயான்னு போடலாமேன்னு வச்சிருப்பாம்பா.
ஏன்னா பசிங்கிறது சாமானிய தர்மம், எல்லாருக்கும் பசிங்கிறது உண்டு. அதனால அந்த மாதிரி விஷயங்கள்ல என்னுடைய குல தர்மத்துக்கு ஏத்தா போலவும் அதுக்காக நான் வந்து இது பண்ணிக்கணும்னு இல்லை, வாங்கோ போட்டுட்டு அப்புறம் நான் வேற தனியாக வச்சு சாப்பிட்டுக்கிறேன். அதனால கூடிய வரைக்கும் இந்த விருந்தோம்பல் நம்ம ஆச்சாரத்தில் உள்ளது. ஒரு தப்பான பாதையில இருந்ததுன்னா அதை ஒருவேளை நமக்கு திருத்தியும் அது கட்டுப்படலைன்னா அந்த தனம் எல்லாம் நான் எனக்கு வேண்டான்னு ஒதுங்குற தைரியம், இந்த மாதிரி பல விஷயங்களை நம்ம வேத மாதாவை உள்ள வச்சுன்னு இருக்கிறவாள்லாம் தரிச்சுன்னு விட்டா இன்னும் லோகம் ரொம்ப க்ஷேமமாயிடும், ரொம்ப க்ஷேமமாயிடும். என்னென்னது ஒரு பிராயஷ்சித்த கர்மான்னு சொன்னால் நாம் வந்து இந்த ஆகாரத்தை எடுத்தும்போது தான் அதை பண்ணலாம். உப்பு இல்லாமல் ஏதோ ஆகாரம் கால வேளையில் அதெல்லாம் பெரியவா ரொம்ப சொல்லியிருக்கா, ரொம்ப சொல்லியிருக்கா. அதனால என்னென்ன முறையோட இப்படி இப்படி இருந்தது. அப்கோர்ஸ் இப்போ நாள் இருக்கிற இதில் உடம்பு ஒத்துழைக்கலை, உப்பு இல்லாமல் வெறும் மோர் கஞ்சி குடிக்கலாம். நம்ம பிராமணன்னாலே நியமத்துக்கு உட்பட்டவங்கிறத எக்காலத்தையும் மறக்கக்கூடாது, எக்காலத்தையும் மறக்கக்கூடாது. பல நியமங்கள் இருக்கு. இத்தனை நியமங்கள் நமக்கு இருக்கிறதுனால தான் சுவாமி அப்படிங்கிற மதிப்புக்கு உள்ளாகிறோம். அதனால நம்ம சின்ன குழந்தைகளுக்கும் சொல்கிறேன், பெரியவாளுக்கும் சொல்கிறேன், சாமானிய தர்மங்கள் எல்லாரோடையும் பழகணும், எல்லாரும் வேணும், யாரையும் ஒதுக்கி தள்ளக்கூடாது. Mingle with everybody. ஆனால் என்னோட சில தர்மங்களை நான் இப்படி இப்படி தாங்கிற ஒரு வரையறைக்குள்ள வச்சிண்டு நம்ம வாழணும். இப்படித்தான் அப்படிங்கிற ஒரு வரையறைக்குள்ள வச்சு எல்லாரோடையும் இருக்கலாம், எல்லாருக்கும் வேணுங்கிறது பண்ணலாம். யாரும் ஒசந்தவா தாழ்ந்தவா இப்படி எல்லாம் விஷயமே கிடையாது. அவளுக்கு சில வேலைகள் சொல்லியிருக்கா, அவ்வளவுதான். அவாவாளுக்கு சில வேலைகளை சொல்லியிருக்கா. நமக்கு இவ்வளவு நியமங்களோட இருந்துட்டு இத்தனை சந்தியாவந்தனாதிகள் எல்லாம் பண்ணிண்டு இப்படி ஒரு அனுஷ்டானங்களோட இருந்துட்டு சமதமாதி குணங்களோட இருந்துட்டு ஆகாரத்துல நியமமாக இருந்துட்டு தப்பான வழியில தனத்தை நம்ம வாங்கிக்கணுங்கிற எண்ணம் இல்லாமல் ஒரு தப்பா இருந்தா அதை எடுத்து அவளுக்கு எடுத்து சொல்லி சாஸ்திர பிரகாரம் எதையும் எந்த காரியத்தையும் பண்ணணுங்கிறத தைரியமாக சொல்லி அதுல ஒரு சங்கோச்சமே இருக்கக்கூடாது. அந்த மாதிரி நம்ம பரோபகார பரோபகாராய பலந்தி விரக்ஷாः, பரோபகாராய வஹந்தி நத்யः, பரோபகாராய துஹந்தி காவஹ, பரோபகாரார்த்தமிதம் ஷரீரம் ஒரு பாடம். இன்னொன்னு பரோபகாராய சதாம் விபூதயா. இப்ப நீங்கள்லாம் எல்லாருக்கும் அவளுக்கு கொடுத்தா புண்ணியம் அப்படின்னு நினைச்சுண்டு சமர்ப்பணம் பண்றமே, பரோபகாராய சதாம் விபூதயா, மற்றவர்களுடைய உபயோகத்திற்காகவே நான் சம்பாதிப்பதே எதற்காக? என் காதுல ஒரு கஷ்டம்னு ஒன்று விழுந்தா immediately I have to respond. யாரா இருக்கட்டும், யாரை பற்றியும் அவ இவ அந்த இதுவே வேண்டாம், ஏதோ ஒரு கஷ்டம்னு என் காதுல விழுந்துதா immediately I have to respond. அதுதான் நம்மளோட இறக்க குணம்ங்கிறது ரொம்ப அவசியம். அம்பாள் கருணை, சுவாமி கருணைன்னா அந்த கருணையை நான் ப்ராக்டிஸ்ல வச்சுக்கணும். அந்த மாதிரி ஒவ்வொரு விஷயமும் ஒவ்வொரு விஷயமும் அந்த கருணையோட என்னோட குல தர்மத்துல காப்பாத்துறதுல I must be stubborn. என்னோட தர்மம்னு வந்து நான் தனியா இல்லை, பட் அத்தனை பேருக்கும் உதவுறது, அத்தனை பேருக்கும் சில நியமங்களுக்கு உட்பட்டு அதெல்லாம் அந்த மாதிரி வச்சுண்டு நம்ம சமூகம் இருந்ததுன்னா இந்த பாரத தேசம் இப்போ பெரிய பெரிய இதில் இருக்கிறவாள்லாம் கூட பத்து நாளைக்கு நவராத்திரின்னா விரதம்ங்கிறா, அந்த மாதிரி எல்லாம் என்ன அவளுக்கு ஒரு நியமம். அந்த மாதிரி நம்மளும் நம்ம நியமத்துக்குள்ளே இருந்துண்டு எல்லாருக்கும் உதவிண்டு அவர் ஒரு ஒரு கோவிலா போய் வேத பாராயணம் பண்ணணும். ஏன்? அங்க ஒரு நல்ல வைப்ரேஷன் கிடைக்கும். அந்த ஜனங்களுக்கு அந்த ஒரு தெய்வ சாநித்தியம் மகாராஜாக்கள் கட்டி போட்டுவிட்டா. You can never imagine அந்த மாதிரி கோவில்களை you can never imagine. அன்னைக்கு என்ன டெக்னாலஜி இருந்தது? ஒரு டெக்னாலஜியும் இல்லாம அங்க பசுபதிநாத்லேருந்து எடுத்து ராமேஸ்வரம் வரதி ஒரே கோட்டில் அத்தனை கோவிலும் இருக்குங்கிற ஆராய்ச்சி பண்ணி சயின்ஸ்ல சொல்றா. பசுபதிநாத்லேருந்து எடுத்து ராமேஸ்வரம் வரையும் ஒரே கோட்டில் ஏகப்பட்ட கோவில் எப்படி கட்டினா மகானுபாவாள். எவ்வளவு ஒரு ஸ்ரத்த இருந்தா they could have done it. எவ்வளவு ஒரு dedication and commitment and dedication எவ்வளவு இருந்திருக்கணும்.
இன்னைக்கு மோடி வந்திருக்கார்.
இந்த கோவில் என்ன கோவில்?
அப்போ அந்த மாதிரி கோவில்களை ராஜராஜேஸ்வரர் அட்லீஸ்ட் நம்ம அந்த மாதிரி கட்டின கோவில்களை ஒரு சாநித்தியம் இப்போ இப்போ இதனால அங்கேருந்து எல்லாரும் ஜனங்கள் மாறினதுனால ஒரு கால் ஒரு இது இருந்ததுன்னா, தழைவு இருந்ததுன்னா என்னால் என்ன பண்ண முடியும்?
என்ன கோயில் கண்டு கேட்டீங்க? ராஜராஜேஸ்வரர். ம்.
போய் ஒரு வேத பாராயணம் பண்ண முடியும் எதிர்பார்க்காம. அப்புறம் அவ எத்கிஞ்சித் கொடுத்தா அது அவளோட இது. பட் நான் பண்றது எதையும் எதிர்பார்க்காம ஒரு ஆனந்தத்தோட அதை நான் முன்னுக்கு கொண்டு வரணும். இந்த சக்தி என் கையில இருக்கு, பகவான் கொடுத்துருக்கார் அப்படின்னு ஆத்ம சமர்ப்பணமா இந்த மாதிரி ஒரு ஒரு இடத்துலையும் பண்ணினோம்னா அந்த ஒரு இதனால அது அது மேலே வரும். எவ்வளவு குருக்கள் நாலு கோவில் பத்து கோவில் போய் சிரமப்படுறான்.
ஒரே குருக்கள், ஒரே குருக்கள், ஒரு ஒரு தூக்கு நைவேத்தியம்.
நினைச்சு பார்க்கிறோமா நம்ம? அதான் நம்ம நினைச்சு பார்க்கிறோமா? Do we think? Do we realize something? எவ்வளவு கஷ்டம் அவளுக்கு இருக்கணும். ஏன் அது பண்றா? ஐயோ நம்ம பெரியவாள்லாம் பண்ணாள், நம்ம எப்படி விடுறது அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல ஒத்தர் சுத்து சுத்துன்னு சுத்தின்னு இருக்காரு. Actually we have lot of duties. ஐயோ இந்த மாதிரி இருக்கிற இடங்கள்லாம் நம்மளால என்ன பண்ண முடியும் அப்படின்னு யோஜனை பண்ண வேண்டியது நிறைய இருக்கு. நம்மளால என்ன ஆத்ம சமர்ப்பணம் பண்ணி எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ண முடியும் அப்படிங்கிறது. அதனால இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்ல அந்தந்த கோவில் அங்கங்க தழைச்சதுன்னா எல்லாரும் நல்லா இருப்பாங்க. சுவாமியை பட்டினி போட்டுட்டு நம்ம ஆசாமில்ல சௌக்கியமா இருக்கணும்னு நினைச்சா சாத்தியமா அது? சாத்தியமா அது? இப்போ எத்தனை சுவாமி எத்தனை கோவில்கள், அந்த மாதிரி ஒரு கோவில்களுக்கெல்லாம் நம்மளால என்ன ஆத்ம சமர்ப்பணம் பண்ண முடியும், நம்மளால என்ன ஒத்தாசை பண்ண முடியும், we can try our level best. அந்த மாதிரி கொஞ்சம் சிரமங்கள் இருக்கும். நமக்கோசரம் எத்தனையோ சிரமங்கள் படுறோம். ஊருக்காக இந்த சிரமம் பட்டா என்ன, பட்டா என்ன தப்பு, நத்திங் ஹார்ம். அந்த இட அந்த மாதிரி எண்ணங்களை நம்ம நமக்குள்ளேயே இதுனண்டோம்னா அதனால தான் இது கோவில்னு சொல்லியிருக்கு. நம்ம பூஜை பண்றச்சே கோவில் ஆலயம்னா இந்த மாதிரி தேவோ தேவாலயம்.
தேவோ தேவாலய தேவாலய புரோக்தோ ஜீவ
அதனால ஏன் சொல்லியிருக்கு, நம்ம இந்த மாதிரி நல்ல எண்ணங்களோடு இருக்கிறதுனால. அதனால நம்மளை இத்தனை பேரும் பண்ற நமஸ்காரமோ நமக்கு கொடுக்கிற மரியாதையோ அது சரியாக இருக்கணும்னா நாம் அந்த குணங்களுக்கு ரெபாசிட்டரியா இருக்கணும். அப்பதான் எல்லாருக்கும் அவ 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 இதுல மனசார செஞ்சாலே க்ஷேமம். இப்போ சமைக்கிறவன்னா மனசார எல்லாரும் நல்லா சாப்பிடணும்னு நினச்சி சமைச்சாங்கன்னா பெரிய தர்மம். எந்த வேலையுமே அது தெய்வார்ப்பணம் அப்படின்னு நினைச்சாச்சுன்னா எல்லாரும் க்ஷேமமாக இருப்போம். அந்த மாதிரி நம்மெல்லாம் எல்லாரும் வேத தர்ம பாதையில் அழிவில்லாத வேதம் நமக்கு பகவான் கொடுத்துருக்கார். ஸோ அந்த வேத தர்ம பாதையில் அப்படியே ஒரு காலம் எல்லாரும் ரொம்ப நம்மளை மதிச்சா கூட அதனால் ஒரு தலை கிருக்காம ஒன்றும் இல்லை, ஏதோ தெய்வ சங்கல்பம்னு சொல்லி அப்படி போயிருந்து இருந்தமானால் நமக்கு க்ஷேமம், எதிராளிக்கும் க்ஷேமம். அந்த மாதிரி எல்லாரும் கூடிய வர்த்தி மவுத் டு மவுத் சில தர்மங்களை காப்பாற்றி ப்ராக்டிஸில் கொண்டு வந்தோம்னா நாட்டுக்கு க்ஷேமம். ஏன்னா தேசபக்தி தெய்வ பக்தி ரெண்டும் அவசியம். என் தாய் நாடு என் தாய், அந்த எண்ணம் அவசியம் நமக்கு வேணும். அதனால தேசபக்தி தெய்வ பக்தி அந்த மாதிரி நம்ம நம்ம குடும்ப பக்தி குடும்ப ஆச்சரணம் எல்லாத்தையும் வச்சுண்டு நாமெல்லாம் முறையோட வாழணும், நல்லா அதுக்கு பிரயத்தனம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு யாம் கூறியதில் ஏதேனும் பிழை இருப்பின் என்னுடையது என்று மன்னித்தருள், நிறை இருப்பின் குரு அருள் திரு அருள் என சொல்லி விழைகிறேன். வணக்கம். ராம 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 ராம.